ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி, சிறகடிக்காசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இது மூணுலேயும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சாட்டர்டேன்றதுனால மூணு சீரியலோட வீடியோவையும் நான் ஒன்றாவே ப்ரெசென்ட் பண்ணிடுறேன். இப்போ பாக்யலட்சுமியில் பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தலை சுத்தலாக இருக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது அப்படின்னதும் பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன ஜெனி ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜெனி சொல்கிறாங்க, அப்படி தான் நினைக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நினைக்கிறது என்ன, அதே தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. உடனே பாக்யா, அமிர்தா, செல்வி எல்லாரும் ஜெனிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அமிர்தா வந்து ஜெனியை கட்டி பிடிச்சி விஷ் பண்ணவும், தள்ளு தள்ளு நீ வா ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவை தள்ள சொல்லிட்டு பாட்டி வந்து ஜெனியை கூட்டிகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அமிர்தாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. பட் பாக்யா வந்து அதை கவனிச்சிடுறாங்க, விடு விடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ஜெனி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி செழியன் வந்து ப்ரெக்னென்சி கிட் வாங்கிட்டு வர போயிருக்கான், வந்து டெஸ்ட் பண்ணாதான் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சரியா அப்படின்றாங்க. உடனே வந்து செல்வி கிண்டல் பண்ணுறாங்க, என்ன ஜெனி நீ வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களே ஜெனி பாப்பா, பாப்பாக்கு இன்னும் ஒன் இயர் கூட ஆகல, அதுக்கெல்லாம் ரெண்டாவது குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து செழியன் வந்து வாங்கிட்டு வந்துடுறாரு ப்ரெக்னென்சி கிட்ட. உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, நீ மேலே மாடி ரூம்க்குலாம் போக வேண்டாம், இங்கேயே என்னோட ரூமையே யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரே ஆர்வமாக இருக்குது பாட்டிக்கு. அடுத்த கொள்ளு பேரனோ பேத்தியோ வரப்போகிறாங்க இல்லையா, அதனால் உடனே போயிட்டு பாக்யா வந்து போகிறாங்க கூட. வெளியில் வந்து எல்லாரும் டென்ஷனாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாக்யா வந்து கன்ஃபார்ம் தான் அத்தை அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரே ஹாப்பி ஆகிடுது. ஐயோ இந்த நேரம் பார்த்து இவர் வேற கோயிலுக்கு போயிருக்காரே, பாக்யா நீ இப்பயே ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் ஜெனிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து ஒரே பெருமையாக வராரு, ஏய் பேராண்டி சூப்பர்ரா சூப்பர்ரா, பாக்யா வந்து விஷயத்தை ஃபோன் பண்ணி சொன்னதும் நான் சாமி கூட கும்பிடல, அப்படியே வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இனியா வந்து இந்த தடவை எனக்கு வந்து பையன் தான் வேணும், தம்பி பாப்பா தான் வேணும், ஏன்னா ஆல்ரெடி வந்து நிலாவும் யாழினியும் இருக்காங்க, அதனால இந்த தடவை வந்து தம்பி பையன் தான் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து இனியாலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருக்கு. தாத்தா வந்து சொல்றாரு, கொஞ்ச நாளாவே வீட்டில் நடந்தது எல்லாமே மனசுக்கு ரொம்ப வருத்தமாகவே நடந்துட்டு இருந்தது, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தாத்தாவும் பாட்டியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி உடனே குழந்தைக்கு அடுத்தது என்ன பேர் வைக்கிறதுன்னெலாம் யோசிக்கிறாங்க. அது குழந்தை பிறக்கட்டுமே அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை எல்லாம் இப்பயே யோசிச்சு வச்சிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் வழக்கம் போல் தாத்தாவும் பாட்டியும் குட்டியாக குழந்தைய பேச்சை வச்சு சண்டைலாம் போட்டுக்கிறாங்க. என்ன ஒரே பெருமை தான் ஈஸ்வரிக்கு, அடுத்தது கொள்ளு பாட்டியாக போகிற அந்த பெருமை ஒன்றும் தலைகால் புரியல அப்படின்ற மாதிரிலாம் தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. உடனே எழில் வந்து வராரு. எழில் வந்து அவங்க அண்ணனை வந்து தூக்கி சுத்துறாரு பயங்கரமாக. அதை பார்த்து எல்லாருக்கும் ஹாப்பி ஆகுது. ஏய் சரியா பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்தீங்க, ஆனால் இதெல்லாம் எப்படா நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக போயிட்டு இருக்கு வீட்டில். அப்புறம் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, சரி இந்த விஷயத்த வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெனி வந்து எதுக்கும் டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாம் பாட்டி அப்படின்னதும் அதெல்லாம் பார்த்துக்கலாமா, முதல்ல வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னதும் பாக்யா நீ கால் பண்ணுன்றாங்க. கால் பாக்யா பண்ணாலுமே குடு குடு நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டிக்கு இப்போ அவங்க மேலே இருந்த கோவமெல்லாம் போயிடுச்சு.
ஜோசப் மேலேயும் மரியம் மேலேயும் இருந்த கோவம்லாம். உடனே பாட்டியே வந்து மரியம் தான் ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னதும் நான் ஈஸ்வரி பேசுகிறேம்மா, எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, நாங்கள் நல்லா இருக்கோம் சொல்லுங்கம்மா அப்படின்னதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல தான் கால் பண்ணேன். ஜென்னிக்கு வந்து ரெண்டாவது குழந்தை பிறக்க போகுது, அவள் வந்து முழுகாமல் இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னதும் அப்படியா நிஜமாவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன நிஜமாவா? நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்னால் சந்தோஷத்தை தாங்கவே முடியல, ரொம்ப சந்தோஷம், நாங்கள் இப்போயே அங்கே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெனிட்ட பேசுங்க அப்படின்னதும் ஜெனியும் வந்து பேசுகிறாங்க. நீயே ஒரு குழந்தை மாதிரி தான் இன்னும் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்க, ஆனால் அதுக்குள்ளார உனக்கு ரெண்டாவது குழந்தைங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஜெனி, நான் அப்பாட்ட சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மரியமும் ஜோசஃபும் வராங்க. அவங்களோட ஹாப்பினஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஜெனியும் செழியனையும் வந்து பிளஸ் பண்ணுறாங்க. ஜோசஃப்க்கும் இப்போ செழியன் மேலே இருந்த கோவம்லாம் போயிடுது. அப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இன்னும் பாப்பாவுக்கு ஒன் இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளார இந்த குழந்தை தேவையா அப்படின்ற மாதிரி ஜெனி மரியம் வந்து சொல்ல உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதனால என்ன எல்லாம் ஒன்னோடு ஒன்று கலந்து வளர்ந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எப்படி வந்து ஜெனி ரெண்டு குழந்தைய பார்த்துப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் அப்படியே விட்டுருவோம்மா, அவளை தனியாவா பார்த்துக்க விட போகிறோம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதெல்லாம் பார்த்துப்போம் அப்படின்றாங்க. அப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் இப்பயே சொல்லிடுறேன், இது வந்து ரெண்டாவது கன்சீவ் ஆயிருக்கா இல்லையா, இது வந்து எங்கள் வீட்டில் தான் வந்து இந்த பிரசவம் வந்து நடக்கணும், ஜெனி வந்து எங்கள் வீட்லேயே இருக்கட்டும், நாங்களே வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னாலும் எப்படிங்க அது அம்மா வீட்டில் தானே வந்து பிரசவம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மரியமும் ஜோசஃபும் சொல்ல, அதை தான் முதல் குழந்தைக்கு நீங்கள் பார்த்தீங்களா, ரெண்டாவது குழந்தை வந்து இங்கேயே பெத்துப்பா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, அந்த டைமில் வந்து ஜெனிக்கு வந்து எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கே வந்து அவள் இருக்கட்டும், அவள் விருப்பத்துக்கே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அப்புறம் வழக்கம் போல் ஜெனியை கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாக்யா ஜூஸ் எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவங்க வேணான்னு சொல்ல, இல்லை இல்லை கண்டிப்பாக இப்போ குடிச்சுதான் ஆகணும் அப்படிங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க. அவள் ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் எலும்பு மாதிரி இருக்காம்மா, அவளை வந்து நல்லா பார்த்துக்கோ சரியா அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து டைனிங் ஹாலில் உட்காந்து பாக்யா பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போதான் மனசு கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அமிர்தா வந்து அங்கே வராங்க. அமிர்தா அங்கே வந்ததும் ஜெனி எங்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. மேலே வந்து நிலா பாப்பாவோடையும் யாழினியோடையும் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னது, ஏம்மா நிலாட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கேட்குறாங்க. ஓ சொன்னேன் தாத்தா, சொன்னதும் அவளுக்கும் ஒரே குட்டி பாப்பா வரப்போகுதுன்னு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து பாட்டி வந்து அமிர்தாவை பார்க்கறத கவனிக்கிறாங்க பாக்யா. சரி சரிம்மா நீ போ, நீ மேலே போயிட்டு அவங்களோட இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. துணியெல்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் வாஷிங் மிஷினில் போடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து ஜென்னியை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. நான் கூட ஜென்னியை என்னவோன்னு நினச்சேன், ஆனால் வீட்டுக்கு தகுந்த மாதிரி வீட்டை புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறா. ஒரு குழந்தை பிறந்துச்சு, அடுத்த குழந்தைய தள்ளி போடாமல் உடனே அடுத்த குழந்தைய பெற்றுக்க போகிறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும் உடனே அடுத்தது பாக்யாவுக்கு தெரியுது அமிர்தா வந்து ஹர்ட் பண்ண போகிறாங்கன்ட்டு. அமிர்தா வந்து நீ போ அமிர்தான்னு சொல்லவும் நில்லு அப்படின்றாங்க. என்ன பாக்யா, நான் வந்து அவளை ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அவளை வந்து மேலே அனுப்புகிற அப்படி தானே அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லத்த அப்படின்றாங்க.
நீயும் அதனால தானே வந்து தப்பிச்சு ஓடுற, நில்லு, நீ வந்து எனக்கு பதில் சொல்லிட்டு போ, எப்போ நீ வந்து பிள்ளைய பெற்றுக்க போற சொல்லு அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே தாத்தா வந்து திட்டுறாங்க, ஏன் இதே கேள்வி எத்தனை தடவை தான் நீ வந்து கேட்டுட்டு இருப்ப அப்படின்னு தாத்தா திட்ட உடனே பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு வேண்டிய பதில் வர்ற வரைக்கும் நான் அப்படிதாங்க வந்து நான் சொல்லிட்டு இருப்பேன். என்ன பாரு, இந்த உன் மொத புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு எழில வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த, சரி அந்த வாழ்க்கையாவது உனக்கு நிம்மதியாக இருந்ததா? கிடையாது. என்னன்னா செத்து போனவன் திடீர்னு உயிரோட வந்து நிற்கிறான், வந்தவன் ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கொடுத்துட்டான், இப்போ வந்து ஜெயிலில் இருக்கான். அந்த பிரச்சனை முடிய போதான்னா கண்டிப்பாக முடிய போகிறது கிடையாது. எப்போ வேணால் இங்கே வந்து நிற்பான். அவன் வந்து நிற்கும் போது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், உனக்கும் எழிலுக்கும் ஒரு குழந்தை இருக்கணும், அப்போ தான் உங்கள் இது வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இருக்காது, அவனும் வந்து கூப்பிட முடியாதுன்ட்டு. இப்போ வந்து நீ இதை தள்ளி போட்டே இருந்தால் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் அனுப்பணும், மறுபடியும் அவன் வந்து பிரச்சனை பண்ணுவான். நான் இந்த விஷயத்த சொன்னால் இங்கே இருக்கிறவங்க யாருக்காவது புரியுதா அப்படின்ட்டு பாட்டி வந்து இப்போ திட்ட ஆரம்பிக்கிறாங்க அமிர்தாவை. அமிர்தா வந்து அழுதுட்டு நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கு பாக்யலட்சுமியை வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் வந்து ரோகிணி கேள்வி கேட்குறாங்க விஜயா, அது எப்படி நீ மனோஜை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன இவன் சின்ன பையன் மாதிரி போய் அம்மா வந்து சப்போர்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டான், இதை வந்து இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசில் நினச்சிட்டு, ஏன் ஆண்டி நான் இல்லாததையா கேட்டேன், எங்கே இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, இவரும் அந்த ஜீவாவும் ரிலேஷன்ஷிப்பில் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வேணா சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜயா வந்து ஆஃப் ஆயிடுறாங்க. இல்லை அவன் இருந்தாதான், ஆனால் அதுக்காக நீ இப்படியெல்லாம் கேள்வி கேட்கியா, நீ இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாதுமா, அதெல்லாம் வந்து தப்பு, இப்போ நீ கூட தான் வந்து ஃபாரின்ல வந்து இருந்த, அதுக்காக நீ வந்து அங்கே யாரையாவது லவ் பண்ணியா, யாரையாவது கல்யாணம் பண்ணியா, ஏதாவது கன்சீவ் ஆனியா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டால் உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டி என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் வந்து எப்படி இருக்கேன்றதும் எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நான் வந்து மனோஜை பற்றி சொன்னது எல்லாமே உண்மை தானே, அதை இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரால மறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணுறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் விஜயா வந்து சரி சரி இந்த வீட்லேயே நீங்கள் ரெண்டு பேரும் தான் சண்டை போடாமல் இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், அப்புறம் நீங்களே சண்டை போட்டால் எப்படி, ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆஃப் ஆகிட்டு விஜயா வெளியில் வந்துடுறாங்க. பின்னாடியே வர மனோஜ் வந்து என்னம்மா நீங்கள் அவளை கேள்வி கேட்பீங்கன்னு பார்த்தா ஆஃப் ஆகிட்டு வந்துட்டீங்க அப்படின்றது ரோகிணி வந்து படார்னு கதவை சாத்துறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அவளை கேள்வி கேட்குற மாதிரியா நீ ஒவ்வொரு வேலையும் பண்ணி வச்சுட்டு இருக்க, உன்னால் என்ன நான் வந்து எல்லார்ட்டையும் அவமானம் தான் பட்டுட்டு இருக்கேன், அவள் கேட்குற கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுதா, ஆனால் எனக்கு இப்போ தாண்டா ஒரு விஷயம் தோணுது அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்க, இல்லை ரோகிணி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாளாக தான் எனக்குமே தெரியும், அவனும் வந்து வெளிநாட்டில் இருந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறா, இப்போ நீ வந்து பார்த்தன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அவட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்ட, ஆனால் அவள் வந்து அந்த மாதிரி எல்லாமே உங்ககிட்ட சொல்கிறாளா யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. இப்போயாவது விஜயாவுக்கு தோணுச்சே. ஆனால் மனோஜ் வந்து இல்லைம்மா எனக்கும் ரோகிணிக்குள்ளார எந்த ஒளிவும் மறைவும் இல்லை அப்படின்றாங்க. அது இப்படா, ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் எங்கே இருந்தா என்ன பண்ணா அப்படின்றத ஒன்று விடாமல் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காளா, கொஞ்சம் அவட்ட பேசி அதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கப்பாரு, புரியுதா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து மனோஜா எச்சரிக்கை பண்ணிட்டு போறாங்க. இங்க உள்ள ரோகிணி வந்து என்னது இது, அம்மாவும் பையனும் ஒரே மாதிரி வந்து கேட்குறாங்க, இவங்களை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கவே விடவே கூடாது, எப்பயும் மனோஜ் வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் மனோஜ் வந்து சிகப்பு கலர் சட்டை போட்டு ரெடி ஆயிட்டு இருக்காரு. ரோகிணி வந்து பார்த்து முறைக்கிறாங்க. விஜயா வராங்க. நீ ஏம்மா அவனை பார்த்து முறைக்கிற அப்படின்னது, என்னது உன் கையில் அப்படின்றாங்க. ஆ இவரோட ஷர்ட்டை ஆண்டி அப்படின்றாங்க. இதெல்லாம் நீ ஏம்மா துவைச்சிட்டு இருக்க, அந்த மீனாட்ட சொன்னா அவ துவைச்சு போட போறா அப்படின்னதும், ஆ இல்லை இல்லை அதெல்லாம் வந்து ஒய்ஃப் தான் துவைக்கணுமா, எனக்கே ஏற்கனவே வந்து லேட் ஆயிடுச்சு, இதில் இவர் வேற டெய்லியும் என் உயிரை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாங்க ரோகிணி. எங்க புருஷனோட சட்டையை துவைக்கிறது அவ்வளோ பெரிய தெய்வ குத்தமாங்க, தெரியலைங்க நம்மளுக்கு. அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது முத்து வந்து வராரு. இவங்கெல்லாம் டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு போகிறாங்க. அப்போ வழக்கம் போல் முத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணாமலை கேட்க இந்த மாதிரி சவாரிக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து ஆமாம் பெரிய சவாரி, ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறதுக்கே இவ்வளோ ஒரு பில்டப்பு பந்தா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் விஜயாவும் மனோஜும் முத்துவை கேவலமாக பேச கரெக்டாக முத்து வந்து ஒரு கட்டிலோட வந்து வராரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்க, அப்பா என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் வெளியூருக்கு வந்து போகிறான்ப்பா, அவன் வந்து வீட்டில் இருந்த சாமான்லாம் எல்லாம் விற்றான், அவன்கிட்ட வந்து இந்த கட்டில் வந்து இருந்தது, சூப்பர் கட்டில்பா, பர்மா தேக்கு கட்டில்பா, அதை தான் நான் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னதும் இதை கொண்டு போய் எங்கே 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 தலையில வச்சுக்க போகிறான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து கேட்க, தலையிலலாம் வச்சுக்க போகிறது கிடையாதுப்பா, மேலே கட்ட போகிறோம், ரூமில் வந்து நாங்கள் வைக்க போகிறோம், அதனால வந்து இப்போதைக்கு இந்த கட்டிலை வந்து ஹாலில் வந்து போடுறோம் அப்படின்னதும் அப்புறம் செல்வம் அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் நாங்கள் வந்து இதை வாங்கினோம் அதை வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொல்ல அப்புறம் அந்த கட்டிலெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த கட்டிலை கொண்டு வந்ததுக்கு மனோஜும் விஜயாவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து டூப்ளிகேட்டாக இருக்கும், இது எதுக்கு தேவையில்லாமல் வீட்டை கொண்டு வந்து ஹாலில் வந்து போடுறாங்க அப்படின்னதும் உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அவங்க தூங்குறதுக்கு அவங்க வாங்கிட்டு வந்து போடுறாங்க, மேலே ரூம் கட்டினதும் அதுக்கப்புறம் வந்து சரின்ட்டு அந்த ரூமில் கொண்டு போய் போட போகிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. உடனே ரூமா, இவங்க எங்கேப்பா ரூமுன்னு கட்ட போகிறாங்க, பேப்பரில் வேணால் ரூமுன்னு எழுதி வச்சு அதை வேணால் படிக்கலாம் அப்படின்னு விஜயா சொல்ல உடனே ஆமாப்பா நாங்கள் தான் அப்படி பண்ணுவோம், ஆனால் இந்த இவன் இருக்கா பாருங்க, இவன் வந்து இந்த இருபத்தி ஒம்பது லட்சம்னு சொல்லிட்டு பேப்பரில் எழுதி அதையும் வந்து காற்றுல பறக்க விட்டு போயிடுவான்னு முத்து வந்து சொல்ல உடனே ரோகிணி வந்து ஒரு கஞ்சாடை காட்டுறாங்க. கஞ்சாடை காட்டினதும் உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, ஏய் அதில் ஏற்கனவே நாங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தாச்சு, மீதி உனக்கு வந்து நாங்கள் கொடுக்க வேண்டியது பதினெட்டு லட்சம் தான் அப்படின்றாங்க. அப்பா இது என்னப்பா போங்கு கணக்காக இருக்குது அப்படின்றாங்க. ஒன்றும் போங்கு இல்லை ஒன்றும் இல்லை, அப்பாவோட இருபத்தேழு லட்சத்தில் என்னோட ப என்னோட பங்கும் இருக்குல்ல, அதில் என்னோட பங்கு போங்க, உனக்கும் ரவிக்கும் சேர வேண்டியது பதினெட்டு லட்சம் தான், அந்த பதினெட்டு லட்சத்தை மட்டும்தான் நான் கொடுக்க முடியும் அப்படின்னது இவ்வளோ கணக்கெல்லாம் உனக்கு வந்து தெரியாதே, இது என்ன இது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்ல உடனே ரோகிணி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் அவர் கரெக்டாக தானே சொல்கிறாரு, அங்கிளோட பணத்தில் அவருக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னா தான். ஓ பார்லர் அம்மா இந்த கணக்கு வழக்கெல்லாம் நீ தான் அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா, அதானே பார்த்தேன் அவனுக்கு இவ்வளோ அறிவெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு, ஆனால் நல்லா எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறாங்கப்பா, எடுக்கும்போது மட்டும் பணத்தை மொத்தமாக எடுத்துடுறாங்க, கொடுக்கறதுக்கு மட்டும் எவ்வளோ யோசிக்கிறாங்க பாருப்பா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே அப்புறம் அண்ணாமலை வந்து திட்டுறாரு. சரி சரி உடனே ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க, நீங்களாம் போய் சாப்பிடுங்க, நீ போய் அதெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லவும் அப்புறம் முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கட்டில் வந்து ரெடி பண்ணிடுறாங்க.
அப்போ கரெக்டாக வந்து ரவியும் ஸ்ருதியும் வந்து வராங்க. வந்ததுமே ஏ நம்ம ஏதாவது வீடு மாதிரி வந்துட்டோமா, அங்கே பாரு ஹாலில் கட்டில் அப்படின்னதும் உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இது என்ன மரம் தெரியுமா, இது வந்து பர்மா தேக்கு, இது வந்து சூப்பராக இருக்கும், இந்த மாதிரி தான் வந்து கேரளாலேருந்து என்னோட அப்பா வந்து வாங்கிட்டு வந்து வீட்டிலலாம் திங்ஸ் வந்து போடுவார் அப்படின்னது. இதை பற்றிலாம் உனக்கு தெரியுமா அப்படின்றாரு ரவி. எனக்கு தெரியும், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இதே பிஸ்னஸ் தான் பண்ணிட்டுருக்காரு கேரளாவில், அதனால இதை பற்றிலாம் எனக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும், இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, இதெல்லாம் ரொம்ப ரேரான ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இது எவ்வளோ ஸ்ட்ராங்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி குதிக்கிறாங்க. உடனே ரூம்லேருந்து விஜயா வராங்க. ஐயோ இந்த பைத்தியத்தை வேற அடக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா நில்லுமா நில்லுமா வந்துட்டிங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து கேட்குறாங்க, ஏதுமா இந்த கட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் அது எதையோ வாங்கிட்டு வந்து இந்த முத்து தாண்டா போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான பொருள், இந்த மரம்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து கிடைக்காது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, தலைமுறை தாண்டி இது வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது கரெக்டாக முத்துவும் மீனாவும் வராங்க. பலக்குரல பரவாயில்லையே உனக்காது இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, இந்த மாதிரி பொருள்லாம் எங்கேயே வந்து கிடைக்கும், இது என்ன அவ்வளோ அதிசயமான பொருள் அப்படின்னு மனோஜ் வந்து சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, ஏன் நீங்களும் வந்து பிஸ்னஸ் தானே பண்ணுறீங்க, இந்த மாதிரி பொருட்கள் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஸ்ருதி கேட்க உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஏங்க அவர் என்ன மரக்கடையாக வச்சிருக்காரு, அவர் வந்து ஹோம் அப்ளையன்சஸ் தானே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தெரியலன்னா பேசாமல் இருக்கணும், எனக்கு வந்து நல்லா தெரியும், இது வந்து பர்மா தேக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ராடக்ட்டு, இது வந்து ஜென்ரேஷன்ஸ் கடந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி மீனாட்ட வந்து சொல்கிறாங்க. மீனா இதுக்கு வந்து உங்களோட குழந்தை அதோட குழந்தைன்ற இருக்கிற வரைக்கும் இந்த பொருள் வந்து தரமாக அப்படியே நிற்கும் அப்படின்னதும் உடனே மீனாக்கும் முத்துக்கும் ஒரே வெக்கமாயிடுது. பல குரலை இன்னைக்கு தான் நீ வந்து கரெக்டாக பேசியிருக்க, நல்லா எல்லாருக்கும் புரியவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் ஒரு காம்படிஷன் பற்றி சொல்கிறாங்க. அதில் வந்து ரவியோட கம்பெனியில் வந்து ஏதோ வந்து காம்படிஷன் நடக்குது, சிறந்த ஜோடியை தேர்ந்தெடுக்கிறது, அதுக்கு வந்து அவங்க ரெஸ்டாரண்ட்லேருந்து தான் ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு மூணு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டில் தான் நாலு ஜோடி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஸ்ருதி. ஆனால் ஏஜ் லிமிட் இருக்குல்ல, அதனால அம்மா அப்பாவும் கலந்துக்க முடியாது, அதனால நம்ம மூணு பேருக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, எங்களுக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைடா அப்படின்ற மாதிரி வந்து முத்துவும் முத்து வந்து சொல்ல உடனே அதுக்கும் வந்து மனோஜும் ரோகிணியும் கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம் அதில் வந்து ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஒரு திறமை வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஏன்டா அவங்க மட்டும் அந்த மாதிரிலாம் பதில் சொல்ல மாட்டாங்களான்னு அண்ணாமலை வந்து சொல்ல, அப்பா அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் மீனாவும் இல்லை எங்களுக்கு எதுக்கு இந்த போட்டியெல்லாம், நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து என்ன மீனா உங்களுக்கு வந்து பயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறாங்க. அப்புறம் வந்து ரவி வந்து சொல்கிறாரு, இந்த போட்டிக்கு வந்து பரிசு ஒரு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே முத்து வந்து படித்து பார்க்குறாரு, அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே விஜயா சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் போட்டியில் ஜெயிச்சு அந்த பணத்தை வாங்கலாம் வாய்ப்பே இல்லைடா, ஏதாவது லாட்ரி கீட்ரி அடித்தாதான் உண்டு, அதையும் வந்து தமிழ்நாட்டில் தான் தடை பண்ணிட்டாங்களே, அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த போட்டியில் நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. ஆமாங்க, நம்மளுக்கு ஒன்றும் போ ரோகிணி சொன்ன மாதிரி போட்டியில் கலந்துக்க பயம்லாம் கிடையாது, நம்மளாலையும் முடியும், நம்மளும் ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே சிறந்த ஜோடி தான், அதனால இவங்களும் கலந்துக்கட்டும் அப்படிங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் வின் பண்ண போகிறது நாங்கள் தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, அது என்ன ரோகிணி உங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ ஓவர் கான்ஃபிடென்ஸாக சொல்கிறாரு அப்படின்னதும் எங்கள் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸில் அவர் பேசுகிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த காம்படிஷனில் கேள்வி கேட்குறாங்க ரோகிணி மனோஜ்கிட்ட, நீங்கள் வந்து எப்படியெல்லாம் செலவு பண்ணுவீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லும் போது அவங்க எல்லாம் வரிசையாக இதுக்கு செலவு பண்ணுவோம், இதுக்கு இவ்வளோ பண்ணுறோம், வீட்டு செலவுக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு வேற பணம் கொடுக்கணும்ல அப்படின்றாங்க. என்னது பிளாக்மெயில் அப்படின்ற மாதிரி அந்த ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க. அதோட அந்த ப்ரமோவோட இந்த வாரத்துக்கான எபிசோட்ஸை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து சிறகடி காசு இப்படி தான் போயிருக்கு. அடுத்த வாரம் ஃபுல்லாக அந்த சிறந்த ஜோடி போட்டி தான் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அநேகமாக முத்துவும் மீனா தான் வின் பண்ணுவாங்க. ஆனால் அதையும் ஒரு ட்விஸ்டோட தான் முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இப்போ சரவணனுக்காக கதிர், செந்தில், பழனி எல்லாரும் வந்து பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க. கதிர் வந்து சரி மீனா நீட்ட கேட்கலாமான்னு யோசிச்சுட்டு கூட பேசாமல் விட்டுறாரு. ஆனால் செந்தில் வந்து இன்னைக்கு கேட்குறாரு. மீனா வந்து ரூமில் இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவை அப்படின்னு சொன்னதும் ஏடிஎம் கார்டை கொடுத்து என்கிட்ட கையில் வந்து இல்லை நீங்கள் வந்து ஏடிஎம்ல எடுத்துக்கோங்க அப்படின்னதும் இல்லை இது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த பதினோராயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்றாங்க. நான் என்ன உங்ககிட்ட கணக்காக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, இல்லை மீனா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன அப்படிங்கும்போது இந்த பணம் வந்து சரவணனுக்காக தான் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் மீனா வந்து கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்து ரூம் புக் பண்ணாங்கல்ல அது வந்து ஐயாயிரம் கிடையாது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னதும் உடனே மீனா வந்து மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதானே பார்த்தேன் ஹனிமூன் பேக்கேஜ் ஐயாயிரம் ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு உங்க அண்ணி அடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்றாங்க. இல்லை அவங்க வந்து ஏதோ சரியா கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்ல உடனே வந்து மீனா வந்து திட்டுறாங்க. அது எப்படிங்க நான் என்ன பண்றேன், ராஜி என்ன பண்றா, அத்தை என்ன பண்றா, அரசு என்ன பண்றான்னு எங்க எல்லாரையும் வந்து நல்லா கவனிக்க தெரியுதுல உங்க தங்க மயிலு நொன்னிக்கு இதை இந்த விஷயம்லாம் தெரியாதா, அவங்க வந்து வேணும்னே தாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. சச்சா அப்படியெல்லாம் இல்லை, இப்போ வந்து அண்ணனை வந்து பணம் கட்டலன்னா ரூம்குள்ளே கூட விட மாட்டேன்றாங்களா, அதுக்காக தான் மீனா பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏடிஎம் கார்டை வாங்கி உள்ளே வச்சுக்கிறாங்க. ஏங்க எதுனாலும் மாமாட்ட தான் சொல்லிட்டு செய்வேன்னு உங்கள் அண்ணி தான் சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயத்த மாமாட்ட சொல்லி பணம் கேட்கட்டும் அப்படின்னு. அதுவும் ஐயோ அப்பாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா அப்படின்றாங்க. நீங்கள் இதை யோசிக்கிறீங்களே, இப்போ நான் மட்டும் பணம் கொடுத்தேன்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, இந்த விஷயம் எப்பயாவது மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்னம்மா நீ சம்பாதிக்கிற அதனால உன் இஷ்டத்துக்கு நீ எல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கியா, வீட்டில் வந்து தலை இருக்கும்போது வாழாடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் எனக்கு தான் திட்டு விழும். அப்போ வந்து உங்கள் அண்ணி வந்து தப்பாக ரூம் புக் பண்ணது எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடும், நான் பணம் கொடுத்தது மட்டும் தான் நிற்கும். அதனால இந்த வீட்டில் வேற யாருக்காக வேணால் நீங்கள் பணம் கேளுங்க நான் கொடுக்குறேன், ஆனால் உங்கள் தங்கமயில் அன்னிக்காக மட்டும் என்னால் ஒரு பைசா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிடுறாங்க. சூப்பர் மீனா.
மீனா சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான். ஏன்னா மற்றவங்க விஷயத்தில் அப்படி வந்து நோண்டி நோண்டி அவங்க மாமாட்ட மாட்டி விடும்போது மாமாவுக்கு தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது இந்த விஷயத்த மாமாட்டையே சொல்லிட்டு மாமா இந்த மாதிரி ஆயிடுச்சு மாமா பணம் வேணும்னு கேட்க வேண்டியதானே தங்கமயிலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ஆஹா இதுதான் சாக்கு நல்லா வந்து இவளும் பிடிக்கிறாளே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் மீனா வந்து யதார்த்தத்தை தான் பேசுகிறாங்க. சொன்ன மாதிரி பாண்டியன் மீதி விஷயம் எல்லாத்தையும் விட்டுருவாங்க, மீனாவுக்கு தான் அப்புறம் திட்டு விழும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழனியோட டேர்ன். கோமதி, ராஜி, மீனா இவங்கெல்லாம் வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. பழனி வந்து அவங்க அக்காவுக்கு ஐஸ் வைக்கிறாங்க. அக்கா அக்கா எனக்கு செலவு கொஞ்சம் பணம் வேணுக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது, என்னடா சினிமாவுக்கு போறியா பாரு, அந்த உள்ளார வந்து கிச்சனில் வந்து இரநூறுபா வச்சிருக்கேன், நீ வேணா நூறுரூபா எடுத்துக்கோ, படத்துக்கு போயிட்டு வா அப்படின்றாங்க. ஐயோ அக்கா அவ்வளோ இல்லைக்கா, எனக்கு பதினோராயிரம் ரூபாய் வேணுக்கா அப்படின்னதும் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான், அவங்கள அட்மிட் பண்ணிருக்காங்களாம், அதுக்கு பணம் வேணுன்றாங்க. செந்தில் வந்து நோண்டிட்டே இருக்காரு பழனியை. மீனா வந்து ஓ அப்படியா சித்தப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ மீனாக்கு விஷயம் தெரியுன்றதே தெரியாம மாமா இப்படி ஒளறி கொட்டுறாரே அப்படின்ற மாதிரி செந்திலுக்கு வந்து இருக்கு. பழனி வந்து பாண்டியன் வந்து எப்பயும் பணம் கொடுத்து வைப்பாங்க இல்லையா கோமதி, அதுலேருந்து வந்து கேட்குறாங்க. ஐயோ அதிலலாம் என்னால் கொடுக்கவே முடியாது, உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கூட அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் செந்தில் வந்து இழுத்துட்டே வந்துடுறாங்க. என்னடா நான் இன்னும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக எங்கள் அக்காட்ட பேசியிருந்தா எங்கள் அக்கா பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ உங்கள் அக்காவை மட்டும் கவனிச்சியே, பக்கத்தில் இருக்கிற மீனாவை கவனிச்சியா மாமா, மீனாக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னதும் ஐயோ நீ ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, அதுக்கு தானே உங்களை நோண்டிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் நான் சொல்கிறது ஏதாவது கவனிச்சாதானே மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரால பணத்தை வந்து புரட்ட முடியல. இப்போ கதிரும் அங்கே வராரு. வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்க அந்த பத்தாயிரத்தோட நிற்கிது அப்படின்றாங்க. அதுக்குள்ளார பாண்டியன் வந்து ஃபோன் பண்ணிடுறாரு. ரெண்டு பேரும் கடையில் இல்லாமல் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திட்ட சரின்ட்டு எல்லாருமே சேர்ந்து கடைக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. இவன் எதுக்கு கடைக்கு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கதிரை பார்த்துட்டு பாண்டியன் மொபைலை வந்து கடையிலே வச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்து சாப்பிட போறாரு. அந்த டைம் பார்த்துட்டு கதிர் என்ன பண்ணிடுறாரு, அவரோட மொபைல்லேருந்து சரவணனுக்கு பணத்தை அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அப்புறம் செந்தில் வந்து திட்டுறாரு, அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையே ஆயிடும்டா அப்படின்றாங்க. இல்லை நான் அந்த மெசேஜை நான் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சிடுமேடா அப்படின்னதும் அக்கௌண்ட்லலாம் போய் அவர் செக் பண்ண மாட்டாருன்னு என்னை விடுன அப்படின்ற மாதிரி வந்து கதிர் வந்து சொல்கிறாரு. ஆனால் கதிர் வந்தது பண்ணது தப்பு தான். இன்னொருத்தரோட மொபைல்லேருந்து எப்படிங்க பணத்தை வந்து அனுப்பலாம்? இப்போ அவசரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தான் அனுப்பியிருக்காரு. அதனால ஆயிரம் ரூபாய் கல்லாலேருந்து வேற எடுக்கிறாரு கதிர். வேணான்னு சொல்லிட்டு பழனியும் செந்திலும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து எப்படியாவது சமாளிங்க, ஆயிரம் ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பணத்தை சரவணனுக்கு அனுப்புறதுக்காக எடுத்துகிட்டு போயிடுறாரு. இதோட இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு சீரியலும் இன்னைக்கு வந்து இதுதான் நடந்திருக்கு. இனி அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்ற ரெண்டு சீரியல்ஸை காட்டிலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நல்லாவே இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பணம் எடுத்த விஷயம் வந்து பாண்டியனுக்கு தெரிஞ்சிடுதா என்ன எது, இல்லை மயில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து இப்போ பணத்தை கட்டிட்டாங்க, பிரச்சனைன்னு வந்தாலும் இப்போ கதிருக்கு தான் திட்டு விழ போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.